இன்றைய எபிசோடில் ரத்னாவும் வெங்கடேஷும் ஒன்று சேர்ந்து விட்டதாக சொல்கிறான். யாரோ ஒரு ரெண்டு பேரால் தான் இப்படி நடந்ததாக சொல்ல உடன்குடி சண்முகம்தான் இதற்கு காரணம் என்ற உண்மையை உடைக்க மொத்த குடும்பமும் சந்தோஷமடைகிறது. மறுபக்கம் சவுந்தரபாண்டி AKS அண்ணாச்சியை கூப்பிட்டு நான் வெளியே வரும்போது அந்த சூடாமணி உயிரோட இருக்கக்கூடாது என்று சொல்கிறாரு. செத்துப்போன திருடனோட புள்ளைங்களுக்கு சூடாமணி வந்திருக்கும் விஷயங்களை தெரியப்படுத்த வேண்டும் என்று சொல்கிறாரு. அடுத்து AKS அண்ணாச்சி அந்த திருடனின் வாரிசு நம்பரை தேடி கண்டுபிடித்து உன் அப்பாவை கொன்னவள் இங்கதான் இருக்கா என்று சொல்ல அவங்களை உயிரோட விடமாட்டேன் என்று கிளம்பி வருகின்றனர். அடுத்து வைகுண்டம் இந்த அற்புதம் கல்யாணம் எல்லாம் தேவையா என்று கேட்க சண்முகம் கண்டிப்பா தேவை என்று சொல்கிறான். பிறகு சண்முகம் அப்பா அம்மா பேரில் ஸ்பெஷல் அர்ச்சனை செய்ய கோவிலுக்கு வந்திருக்க முத்துப்பாண்டி குளத்தில் மூழ்கி எழுந்து ரவுடிகளுக்கு ஃபோன் செய்து சனியனை கடத்த சொல்கிறான். அப்பா ரிலீஸ் ஆக வேண்டும் என்று பேசிக் கொண்டிருக்க இதை கனி கேட்டுவிட முத்துப்பாண்டி அதிர்ச்சி அடைகிறான். பிறகு கனி ஓடி வந்து சண்முகத்திடம் அப்பாவுக்கு இவர்தானே தண்டனை வாங்கி தரணும், இவரே அப்பா ரிலீஸ் ஆகணும்னு சாமி குடும்பிடுவதாக சொல்ல முத்துப்பாண்டி சமாளிக்கிறான். அடுத்து ரவுடிகளை சந்தித்து முத்துப்பாண்டி அப்பாவை தப்பிக்க வைக்க சொல்லி பணத்தை கொடுக்கிறான். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறிய அண்ணா சீரியலை உங்கள் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.